இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் இந்த நாளிலே தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வயதானவர்கள் எல்லாருக்கும் நரைமயிர் உண்டாவது சாதாரணமான ஒரு காரியமாக இருக்கிறது. இதே நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே வாசிப்போமானால், வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம், முதிர் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே நரைமயிரானது முதிர் வயதானவர்களுக்கு மகிமை என்றும் நாம் ஏற்கனவே வாசித்த பதினாறு முப்பத்தி ஒன்றிலே அந்த நரைமயிரானது மகிமையான கிரீடம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த நாட்களிலே தங்களை வயதானவர்களாய் காட்டிக்கொள்ள தங்களுடைய தலைமயிர் நரைத்து விட்டதை வெளியே காட்ட விரும்பாமல் அதற்கு நிறம் அடித்து தங்களை வாலிபர்களாய் காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் நரைமயிரை மகிமை என்றும் அது மகிமையான கிரீடம் என்றும் சொல்லுகிறது. இதை எத்தனை பேரால் ஒத்துக்கொள்ள முடிகிறது என்று எனக்கு தெரியவில்லை. வாலிபர்களின் அலங்காரம் என்பது அவர்களுடைய பராக்கிரமம். உண்மைதான், வாலிப வயது என்பது அது அற்புதமான ஒரு பருவம் என்பதிலே சந்தேகமில்லை. அது பலன் நிறைந்த பருவம், எதையும் சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒரு பருவம், துடிப்புள்ள ஒரு பருவமாக அது காணப்படுகிறது. ஆனால் அந்த பருவம் தேவனை தேட வேண்டிய ஒரு பருவம், பத்திரமாய் காக்கப்பட வேண்டிய ஒரு பருவம், ஞானத்தை தேட வேண்டிய ஒரு பருவம். ஆனால் சாதாரணமாக தடுமாறுகிற பருவமாக அது இருக்கிறது. தாவீது கூட சங்கீதம் இருபத்தி ஐந்து ஏழிலே சொல்லும் பொழுது, என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும் கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் அந்த வாலிப பருவம் துடிப்புள்ள பருவமாய் இருக்கிறபடினாலே தவறுகிற பருவமாகவும் இருக்கிறது. அறியாமல் அநேக தவறுகளை செய்து விடுகிற பருவமாய் இருக்கிறது என்பது நாம் எல்லாரும் அறிந்திருக்கிற காரியம்தான். அது ஞானம் நிறைந்த பருவம் அல்ல. ஆனால் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிற பருவம் அது. ஆனால் எதையுமே அறிந்து கொள்ள வேண்டிய விதத்திலே அறிந்து கொள்ளாத ஒரு விடலை பருவமாக அது காணப்படுகிறது. இதை நானும் நீங்களும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் வயது சென்றவனாக மாறும் பொழுது அவன் முதிர்ச்சி அடைந்தவனாக இருக்கிறான். சரீரத்திலே மட்டும் வளர்ந்தவன் அல்ல, அவன் அனுபவத்திலும் முதிர்ந்தவனாக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டவனாக இருக்கிறான், இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாயிருக்கிறது. வாலிப பிராயத்திலே நாம் தவறுகள் செய்திருந்தாலும் கூட நாம் மனம் திரும்பும் பொழுது தேவன் அதை மன்னிக்கிறவராகவும் மறக்கிறவருமாக இருக்கிறார். அதே வேளையிலே நாம் நாட்கள் போகும் பொழுது தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, துன்மார்க்கமான வழியை விட்டு தேவனுடைய ஞானத்திலே தேறினவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதை பற்றி தான் இந்த பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இது ஒரு அற்புதமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே வயது ஆகும் பொழுது நாட்கள் செல்ல செல்ல அனுபவம் அதிகமாய் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள நாம் முதிர்ச்சி அடையும் நிலைக்குள்ளாக நானும் நீங்களும் வர வேண்டும். வாலிபர்களாய் இருந்த பொழுது செய்த அதே தவறுகளை முதிர்ந்தவர்கள் செய்யக்கூடாது. வாலிபர்கள் பதறி பேசுகிறது போல முதியவர்கள் பதறி பேசக்கூடாது. எல்லாவற்றையும் நிதானமாய் கையாளும் திறனுடையவர்களாக இருக்க வேண்டும். காரியங்களை புரிந்து கொள்ளும் பக்குவம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். இதுதான் முதிர்ந்தவர்களின் சரியான வளர்ச்சியாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் என்றுதானே நீதிமொழிகள் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறது. தேவனுக்கு நாம் பயந்து அனுதினமும் நடக்க நடக்க தேவன் தம்முடைய ஞானத்தை கொடுக்கிறார். ஞானத்திலே நிதானம் என்ற அற்புதமான குணாதிசயம் உண்டு. ஞானம் பெருக பெருக நம்முடைய வாழ்க்கையிலே பதற்றம் குறைகிறதா இருக்கிறது. எல்லாவற்றையும் நிதானமாய் கையாளக்கூடியவர்களாக நாம் மாறுகிறோம். இதுதான் முதிர்ந்தவர்களின் அடையாளமாயிருக்கிறது. வாலிபர்கள் அவசரப்பட்டு கோபப்படலாம், ஆனால் முதியவர்களோ நிதானமாய் காரியங்களை கையாளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த முதிர்ச்சியானது கர்த்தருக்கு பயப்படுகிறதில்தான் உண்டாகும். ஞானம் கர்த்தருடையது என்றுதானே படித்து வருகிறோம். தேவனுக்கு நாம் அனுதினமும் கீழ்ப்படிந்து நடக்க நடக்க தேவன் தம்முடைய ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த வழியிலே நாம் அனுதினமும் நடந்து வரும் பொழுது வயதாகிறது நிமித்தமாக நம்முடைய தலைமயிர் நரைத்தாலும் நம்முடைய அனுபவமானது தேவனோடு கூட மிகவும் நெருங்கின ஒரு அனுபவமாக, முதிர்ச்சி அடைந்த அனுபவமாக, வாலிபர்களுக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கையை வைக்கக்கூடிய அனுபவமாக, வளர்ந்து வருகிறவர்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். அநேக காரியங்களை தேவனுக்காய் சாதித்தவர்களாக நிற்க வேண்டும். இதுதான் அற்புதமான ஒரு காரியம். அந்த வழியிலே நடந்து நமக்கு நரைமயிர் உண்டாயிருக்குமானால் அதைதான் மகிமையான கிரீடம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே ஒரு துக்ககரமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், வாலிபர்கள் தவறு செய்கிறது போல வயதானவர்களும் தவறு செய்கிறார்கள். வாலிபர்கள் முதிர்ச்சியற்றவர்களாய் நடந்து கொள்ளுகிறது போல வயதானவர்களும் தங்களுடைய வயதிற்கு தகுதியற்றவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். வாலிபர்களுக்கு அவர்கள் மாதிரிகளாய் நடப்பதில்லை. இதை சபையிலே நாம் பார்க்க முடிகிறது. வாலிபர்கள் தவறு செய்கிறார்னு சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய வயது, முதிர்ச்சி இல்லாத அவருடைய பருவம். ஆனால் மூப்பர்கள் என்று சொல்லப்படுகிற முதியவர்கள் சபையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் நடந்து கொள்கிறோம்? இளையவர்கள் நம்மை பார்த்து கற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை முதிர்ச்சியிலே தேறினதாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அந்த பயபக்தி அவர்களுக்கு உருவாக வேண்டும். இதுதான் உண்மையான தெய்வ பக்தியாக காணப்படுகிறது. ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே சாராள் அங்கே மரித்து போகிறாள். ஆபிரகாமும் வயது சென்றவனாக இருக்கிறான். இந்த நாட்களிலே ஆபிரகாமுக்கு தன் மனைவியை புதைப்பதற்காக ஒரு சொந்த நிலமோ கல்லறையோ இல்லாதிருந்தது. அதனாலே அந்த தேசத்தில் உள்ள மனிதர்களிடத்திலே ஒரு கல்லறையை வாங்கும்படியாக ஏத்தின் புத்திரர்களோடு கூட ஆபிரகாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி பேசும் பொழுது அந்த தேசத்தின் மக்கள் ஆபிரகாமை பார்த்து என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அதை ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறேன் பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும், எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு என்று சொல்லி ஆபிரகாமை சொல்லுகிறார்கள். ஆபிரகாம் ஒரு அந்நியன், பரதேசியாய் அந்த தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு நிலம் கூட அவனுக்கு சொந்தமாக இருக்கவில்லை. ஆனால் அந்த தேசத்தின் மக்கள் ஆபிரகாமுடைய முதிர்ச்சியை பார்க்கும் பொழுது, அவனுடைய தெய்வ பக்தியை பார்க்கும் பொழுது அவனை பார்த்து சொல்லுகிறார்கள், நீர் எங்களுக்குள்ளே மகா பிரபு என்று சொல்லுகிறார்கள். இது எத்தனை அற்புதமான ஒரு காரியம். ஆபிரகாம் பெரிய பணக்காரனாய் இருந்ததினால் அல்ல, அவன் தெய்வ பக்தியுள்ளவனாக, தெய்வ ஞானம் உள்ளவனாக, அவனுடைய வாழ்க்கை சுற்றி வாழுகிற மற்றவர்களுக்கு முன்பதாக அச்சத்தை கொடுக்கிறதாக இருந்தது. லூக்கா முதலாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா முதலாவது அதிகாரத்திலே வாசிப்போமானால் ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோது நாட்களில் அபியா எனும் ஆசாரிய வகுப்பில் சகரியா எனும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமார்த்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். எலிசபெத் மலடியாய் இருந்தபடியினால் அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாயும் இருந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். வயது சென்றவர்கள் தேவனுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். தேவன் அவர்களை தான் தெரிந்து கொள்கிறார். இவர்களுடைய குடும்பத்தில் தான் யோவான் ஸ்நானகன் பிறக்கிறதை நாம் பார்க்கிறோம். வயதானவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சோதித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குண்டா? பரம்பரை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சிலர் தங்களை பெருமை பாராட்டிக் கொள்கிறார்கள். அதிலே பெருமையுள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டா? நாம் வயது சென்றவர்களாக இருப்போமானால் நம்மை விட இளையவர்களுக்கு நாம் நல்ல போதனையை கொடுக்கக்கூடிய முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறோமா? அவர்களுக்கு முன்பதாக ஒரு நல்ல மாதிரியான வாழ்க்கையை வாழுகிற மக்களாக இருக்கிறோமா? அவர்கள் நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் உண்டா? அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தெய்வ பக்தியை பெற்றுக்கொள்கிறார்களா? நம்மை போல் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசை கொள்ளுவர்களாய் இருக்கிறார்களா? அல்லது நம்முடைய வார்த்தைகளையும் நம்முடைய வாழ்க்கையையும் பார்த்து கர்த்தரை விட்டு விலகி போகிறவர்களாய் இருக்கிறார்களா? நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? முதிர் வயதை அடைவது என்பது அது தேவனுடைய ஆசீர்வாதம். நீ பூரண ஆயுசுள்ளவனாய் இருப்பாய் என்று சொல்லி தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். முதிர் வயது என்பது தேவனுடைய ஆசீர்வாதம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் நீதியின் வழியிலே நடந்து முதிர் வயதாவது என்பது அது மகிமையான கிரீடம் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை சரீரத்தில் மட்டும் முதிர்ச்சி அடைந்திருக்கிறதா அல்லது நீதியின் வழியிலே நடந்து நாம் முதிர்ந்த வயதை அடைந்திருக்கிறோமா? வாலிபர்களாய் இருக்க விரும்புகிறோம். இன்றைக்கும் வாலிப பிராயம் பலனுள்ள பிராயமாய் இருந்தாலும் அது முதிர்ச்சியுள்ள பிராயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரீரத்திலே அழகு இருக்கலாம், ஆனால் முதிர்ச்சியிலே இன்னும் அழகை அவர்கள் அடையவில்லை. ஆனால் வயதானவர்கள் சரீரத்திலே பலவீனமானவர்களாயிருக்கலாம், ஆனால் அவர்கள் அனுபவத்திலே அவர்கள் முதிர்ந்தவர்கள். அதுதான் அவர்களின் மகிமையான கிரீடமாக இருக்கிறது. இளையவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், முதிர்ந்தவர்களை நானும் நீங்களும் மதிக்க வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இதே நீதிமொழி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். முதிர்ந்த வயதுள்ளவர்களை மரியாதையாய் நடத்துகிறோமா? அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்கிறோமா? அவர்கள் பலனில்லாதவர்கள் என்று சொல்லி அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி அவர்களை உதாசீனப்படுத்துகிறோமா? தேவனுடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உன் தாய் வயது சென்றவளாகும் பொழுது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லி. வயது சென்றவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். தீமோத்தேயுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உத்தம விதவைகளாகிய விதவைகளை கனம் பண்ணு என்று சொல்லுகிறார். பெரியவர்களை கனம் பண்ண வேண்டும். அது ஆணாய் இருந்தாலும் சரி, பெண்ணாய் இருந்தாலும் சரி, வயது சென்றவர்களை கனம் பண்ண வேண்டும். அதுதான் தேவன் கொடுத்திருக்கிற கட்டளையாயிருக்கிறது. அற்புதமான வார்த்தைகள். வயது முதிர்ச்சியை அநேகர் விரும்புகிறதில்லை. அதிலே அநேக பாடுகள் உண்டு. ஆனால் அது அநேகருக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல வயது என்பதையும் மறந்து போக வேண்டாம். அநேகருக்கு மாதிரிகளாய் வாழ வேண்டிய ஒரு வயதாக அது இருக்கிறது. அநேக இளைஞர்கள் முதியவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் இருக்கிறது. அந்த முதிர்ச்சி பணம் கொடுத்து வாங்க முடியாத முதிர்ச்சியாகும். அது அனுபவத்தினால், வயதினால், தேவனுக்கு பயப்படுகிறதுனால் உண்டாகிற முதிர்ச்சியாகும். அந்த முதிர்ச்சியை இந்த உலகத்துக்கு நாம் கொடுப்போம். அதன் மூலமாய் அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.